பசுமாட்டு நெய் செய்யும் முறை காட்டுறேன். நம்ம பால் வாங்குறப்ப வந்து மேலே ஆடை விழுகுது பார்த்திங்களா, நம்ம பால் காய்ச்சுறப்ப. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆடையை ஒரு வாரம் 10 நாளைக்கு நம்ம எடுத்து வச்சிட்டோமாக்கம், அதை வந்து நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அடித்து இப்படி எடுத்துக்கிறணும் வெண்ணெயாக. இப்படி ஒரு கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக போட்டோமாக்கம் இந்த வெண்ணெயெல்லாம் கொஞ்சம் உருகி நுர வரும். அதுக்காக இப்போ கொஞ்சம் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா அடுப்பில் வச்சு மீடியமான இதில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ வெண்ணெய் வந்து உருகி வரட்டும். அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக வந்து இதுக்கு வந்து தண்ணியே இல்லாமல் வந்து வெண்ணெயை நல்லா வடிகை கையிலேயே நம்ம அப்படி உருட்டுறப்ப தண்ணி பூராமே வெளியாயிரும். இப்போ கொஞ்சமாக அப்படியே உருகி வருது பாருங்கள். வெண்ணெயெல்லாம் நல்லா உருகிடுச்சு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க, சீரகம் கொஞ்சம், இது எல்லாம் போட்டு ரெண்டையும் போட்டு வந்து சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா நெய் நல்லா பிரிஞ்சு வர்றது இப்போ அப்படியே தெரியும் பாருங்கள். நல்லா உருகி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஏலக்காவும் சீரகமும் வந்து போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மீடியம் சைஸ்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்னா, இது ஏற்கனவே வந்து அதுவே வந்து நல்லா மஞ்சளாக பசுமாட்டு நெய் வந்து இப்படி நல்லா இப்படி மஞ்சள் கலரில் தான் இருக்கும். நமக்கு கலரு வேணுண்டாக்கம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம்லேயே வச்சுருக்கேன். நல்லா அப்படி கொதிக்க விட்டுக்கலாம். இதுக்கு முக்கியமானது வந்து முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை வந்து நெய் நல்லா உருகி வரப்போகிற டயத்தில் இந்த முருங்கைக்கீரையை ஒரு வாது இப்படி 2 வாது ஒடிச்சு போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சளவு போட்டுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது. நெய் வந்து நல்லா நமக்கு உருகி கொடுக்குறத நமக்கு அப்படியே தெரியும், நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து நல்லா உருகிடுச்சு பாருங்கள். இந்த டயத்தில் தான் முருங்கைக்கீரை போட்டுக்கணும். நம்ம அந்த கீரையை போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருந்தால் போதும். அப்புறம் வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்குவோம். கொஞ்சம் நெய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்படி ஒரு பவுலில் வெள்ளை துணி போட்டுக்கோங்க. அந்த பவுல்லையே இப்படி நம்ம இப்படி இருத்து விட்டுக்கணும். இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரை எல்லாம் போட்டிருக்கோமா, சீரகம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கிறதுனால வந்து அப்படியே எல்லாம் அந்த இது பூரா நின்றுக்கும். இது ஃபுல்லாகவே எல்லாமே ஊற்றிடுங்க. நான் இது எடுத்துகிட்டு எல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு இதுலேயே வந்து நல்லா சூடாக நம்ம சாப்பாடு பண்ணி சட்டில் பரட்டி சாப்பிட்டாக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா ஊற்றிட்டு துணி அப்படி நல்லா மடக்கி எடுத்தோமாக்கா இந்த முருங்கைக்கீரை இதுக எல்லாம் அப்படியே அடியிலே நின்றுக்கிறோம். நெய் ஃபுல்லாக அம்பிட்டு வடியுது பாருங்கள், அப்படியே வடிஞ்சு வந்துடும்.
நீங்களும் இதே மட்டும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டிலே செய்கிற நெய் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். இதை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் தெரிவிங்க.